கதை நேரம்.
பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடி கதைகள். ஒற்றுமையே பலமாம். கேரள மாநிலத்துல தொடுபுழா அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல மூவாட்டுப்புழா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இதுவோ ரொம்ப அழகான ஊரு. நிறைய தென்னை மரங்கள், ரொம்ப தூரத்துக்கு ஆறு அப்படின்னு ரொம்ப அழகா இருக்கும் இந்த ஊரு. அதுவும் விடிய கார்த்தால நேரம்னா இந்த சூரியன் உதய சமயத்துல தென்னை மரங்களுக்கு நடுவுல இந்த சூரிய கிரணங்கள் அதை கிழிச்சுக்கிட்டு அப்படியே வெளிப்படும். அந்த சமயம் இங்க பறந்து போற பறவைகள், அங்க கத்துற மைனாவோட சத்தம் அப்படின்னு இந்த ஊரே ரொம்ப ரம்யமா இருக்கும். அப்படி இந்த அழகான ஊர்ல நிறைய கால்நடைகளும் இருந்துச்சு. ஆடு, மாடு, கோழி, வாத்து அப்படின்னு ஏகப்பட்ட இந்த விலங்கினங்கள் எல்லாம் ரொம்ப அருமையா அமைதியா வசிச்சுட்டு வந்துச்சுங்க. இதுங்கெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஒரு நரி கூட இருக்கும்ல. அது போலதான் இந்த ஊர்ல சில குள்ள நரிகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்பப்ப ஏதாவது ஏற தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த சமயத்துல இந்த மூவாட்டுப்புழால இருந்த ரெண்டு ஆடுகள் ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சுங்க. எப்பயும் எங்க போனாலும் ஒன்னாதான் போகும், ஒன்னாதான் வரும். எப்ப பார்த்தாலும் ஏதாவது விளையாட்டுத்தனமா செஞ்சுக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் இந்த மூவாட்டுப்புழால இருந்த ஒரு பாலத்தை தாண்டி இதுங்க ரெண்டும் போய்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ இதுல ஒரு ஆடு மட்டும் குடுகுடுன்னு ஓடி போய் பாலத்தோட அந்த பக்கத்துக்கு போயிடுச்சு. இது புரியாத இந்த ரெண்டாவது நண்பனோ, என்னது நம்ம கூட தான் வந்தான், குடுகுடுன்னு ஓடி போய் இப்ப நமக்கு எழுத்தாப்புலயே வரானே, என்ன பண்ண போறான், நம்மளை தாண்டி எப்படி போவான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அங்கேருந்து வந்து இந்த ரெண்டாவது ஆடோட தலையில மொத ஆடு டொப்புன்னு விளையாட்டுத்தனமா முட்டுச்சு. அப்படின்னு சொல்லி, ஏ நண்பா நண்பா, நம்ம ரெண்டு பேரும் முட்டு முட்டு விளையாடலாமா? நானு என்னோட கொம்பால உன்னை முட்டுவேன், நீனு உன் கொம்பால என்னை முட்டு. நம்ம ரெண்டு பேர்ல இப்படியே முட்டிக்கிட்டு யாரு யார இன்னொரு பக்கம் தள்ளுறாங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு விளையாட்டுத்தனமா கேட்டுச்சு. டே நண்பா, நம்ம எதுக்குடா இந்த விபரீத விளையாட்டெல்லாம் பாலத்துக்கு மேல நின்னு விளையாடணும்? கீழே விழுந்துட்டோம்னா ஆறுல நம்ம தொப்புன்னு விழுந்துடுவோமேடா, நமக்கு வேற நீந்த தெரியாதே அப்படின்னு சொல்லுச்சு இந்த இன்னொரு ஆடு. அதெல்லாம் முடியாது, நம்ம இப்ப விளையாடணும் வா அப்படின்னு டொப்புன்னு இன்னொரு இடி இடிச்சிச்சு. அந்த இடி இதுக்கு கொஞ்சம் வலிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு.
அப்படின்னு. ஏய், எதுக்குடா என்னை இடிச்ச, எனக்கு வலிக்குது, இரு நானும் உன்னை முட்டுறேன் பார் அப்படின்னு இதுவும் திரும்ப டப்புக்குன்னு ஒரு முட்டு முட்டுச்சு. அவ்வளவுதான், இதுங்க ரெண்டும் இப்படியே விளையாட்டுத்தனமா ஒன்ன ஒன்ன முட்டி மோதி விளையாட ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்படியே முட்டி முட்டி ரெண்டும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நகர முடியாம சும்மா ஒரு ஒரு அடி மட்டும் முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்துச்சுங்க. இப்படியே இதுங்க பண்ணிக்கிட்டு இருந்தது கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப விபரீதமான விளையாட்டாக ஆரம்பிச்சிடுச்சுங்க. விளையாட்ட ஆரம்பிச்சு அது இவ்வளவு விபரீதமா போகும்னு ரெண்டு ஆடுமே நினைச்சு பார்க்கல. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல இதை நிறுத்தி இருக்கணும் தானே. அப்படி பண்ணாம இதுங்க மட்டும் முட்டு முட்டுன்னு ஒண்ணுக்கு ஒண்ணுன்னு முட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்படி முட்டி முட்டி விளையாடினதுல இதோட கொம்பு கிழிச்சு இன்னொரு ஆட்டுக்கு கொஞ்சோண்டு ரத்தமே வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி கொஞ்சம் ரத்தம் வெளியே வந்ததும் அந்த வாசனைக்கு பக்கத்துல ஓடிக்கிட்டு இருந்த ஒரு குள்ள நரி இதுங்க பக்கத்திலே வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி வந்ததும் இதுங்களை பார்த்து, ஆஹா இங்க பாருங்கடா, நல்ல தருணம், ரெண்டு ஆடுங்க இப்படி முட்டி விளையாடிக்கிட்டு இருக்குங்களே, இது விளையாடுதா இல்ல சண்டை போடுதா, ஏதோ ஒண்ணு, இன்னைக்கு இந்த ஆட்டுல ஏதாவது ஒன்ன நம்ம புடிச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு இந்த ஆட்டை சுவைக்கிறதுக்காக இந்த நரியோ ஆற்றோட ஒரு பக்கத்துல இப்படியே காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆஹா ஆடே நல்லா முட்டு, ஆடு விடாத, நல்லா பாரு, நீ நல்லா இப்படி எம்பி டப்புன்னு முட்டு அப்படின்னு இந்த நரி இந்த ஆடுங்களை பார்த்து ஏதோ சொல்லணுமேன்னு பேசிக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே முட்டிக்கிட்டே இருந்ததுல இந்த ரெண்டு ஆடுங்களுக்கும் தலைவலியே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நிமிஷம் இதுங்க ரெண்டும் முட்டாம ஒன்னோட ஒண்ணு தலையை இப்படியே வச்சுக்கிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருந்துச்சு. இத பார்த்த இந்த நரியோ, ஏ ஆடுங்களே, எதுக்குடா முட்டுறதை நிறுத்திட்டீங்க, முட்டிக்கோங்க, அப்படியே முட்டிக்கிட்டு இந்த பக்கம் வாங்க பார்க்கலாம் அப்படின்னு இதுங்கள்கிட்ட இன்னும் நிறைய பேச்சு கொடுத்துச்சு. இந்த ஆடுங்கள்ல ஒண்ணு, டேய் நண்பா, எதுக்குடா இந்த விளையாட்டு, தலையெல்லாம் இப்படி வலிக்குது, உனக்கும் தானே வலிக்கும் அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா நண்பா, நானு தெரியாம ஏதோ விளையாட ஆரம்பிச்சிட்டேன், ஆனா இப்போ தலைவலி தாங்க முடியல அப்படின்னு இதுவும் பதில் சொல்லுச்சு. இப்படி இதுங்க ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் இந்த நரி இதுங்களை கரையோரமா வர சொல்லி கத்திக்கிட்டு இருந்துச்சு. அதை கேட்ட இந்த ரெண்டு ஆடுங்களும், ஆமா இது யார் இது நம்மள கரையோரமா வர சொல்றது அப்படின்னு பாலத்துக்கு அந்த பக்கமா எட்டி பார்த்துச்சுங்க. பார்த்தா அங்க ஒரு குள்ள நரி உக்காந்துகிட்டு இருக்கு.
அத பார்த்த இதுங்க ரெண்டும், ஐயோ நண்பா, இங்க பாத்தியா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமை இல்லாம இப்படி முட்டி மோதிக்கிட்டு இருந்ததை பார்த்து நம்மள சாப்பிடுறதுக்காக ஒரு நரி காத்துக்கிட்டு இருக்கு. போ, ஒழுங்கா பாலத்துக்கு அந்த பக்கமா ஓடிப்போ, அப்பதான் இதுகிட்டேருந்து நம்ம தப்பிக்கலாம். இல்லைன்னா நம்மளோட பலவீனத்தை சாதகமா வச்சுக்கிட்டு இது நம்மள இன்னைக்கு சாப்பிடவே சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆமா நண்பா, அதுதான் சரி, வா வா, நம்ம அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு பின்பக்கமாவே நடந்து போச்சு. இன்னொரு ஆடும் அது விழுந்துடாம பத்திரமா அதோட தலையோட இதோட தலையை ஒட்டி வச்சுக்கிட்டு அப்படியே தள்ளிக்கிட்டு பாலத்துக்கு அந்த பக்கமா போய் சேர்ந்துச்சுங்க. ரெண்டும் அந்த பக்கம் போய் இந்த நரிய பார்த்து
பே பே.
அப்படின்னு பாய் பாய் சொல்ற மாதிரி ரெண்டும் பே பே சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தே ஓடி போயிடுச்சுங்க. இதுக்குதான் பாரதியார் தன்னோட புதிய ஆத்திச்சூடியில ஒற்றுமையே பலமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எப்பயும் நம்ம எல்லாரோடையும் ஒற்றுமையாக இருக்கணும். தேவையில்லாம யார்கிட்டையும் சண்டைக்கு போகவே கூடாது. யாராவது ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா அதை வேடிக்கை பார்த்து அவங்கள உசுப்பேத்தி விடுறதுக்குன்னே மூணாவதா ஒரு நபர் எப்பயும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களோட சண்டையில குளிர் காயறதுக்காக எப்பயும் வேற நபர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால எப்பயும் எல்லார்கிட்டையும் ஒற்றுமையாக இருக்கணும். நமக்கு யார்கிட்டயாவது மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அதை அவங்க கிட்டயே பேசி சரி பண்ணிடணும். சரியா? அவ்வளோதான்.